ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள்ல நாம் துக்கத்தோடு இருக்கிறோம். இந்த காரியம் எப்போது என்னை விட்டு தூரமாய் போகும்? என் வியாதி எப்போது என்னை விட்டு தூரமாய் போகும்? என் கடன் பிரச்சனைகள் எப்போது என்னை விட்டு தூரமாய் போகும்? சமாதான குறைச்சல்கள் என் குடும்பத்தை விட்டு எப்போது வெளியேறி போகும்? இந்த நாட்கள பாவ பழக்கத்திலிருந்து எப்போது நான் விடுதலை பெற்றுக்கொள்ளுவேன் என்று சொல்லி அநேக காரியங்களில நாம் துக்கமாய் இருக்கிறோம். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, உன்னுடைய துக்கமான காரியங்கள் அனைத்தும் மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் மாறப்போகிறதாம். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஆம் பிரியமானவர்களே, உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற துக்கமெல்லாம் மறைந்து போக போகிறது. உன் வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி கடந்து வரப்போகிறது. ஆண்டவரே இந்த நாளில் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாயிருந்து ஆண்டவர் இந்த நாளில் உன்னை வழிநடத்த போகிறார். சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, சந்திரன் மறைந்து போவதும் இல்லை. அப்படிதான் வசனம் சொல்லுது. இதில் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் வந்து அமர்ந்திருக்கிறது. உங்களை வேதனைப்படுத்துகிற, துக்கப்படுத்துகிற, சோர்வுக்குள்ளாக்குகிற எல்லா காரியங்களிலிருந்தும் தேவன் உங்களுக்கு மகிழ்ச்சியை காணும்படியான காரியத்தை இந்த நாளிலே செயல்படுத்த போகிறார். எப்போது என் குடும்பத்துல சந்தோஷம் வரும், எப்போது ஒரு மகிழ்ச்சி வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கீங்க இல்லையா? அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தேவன் இந்த நாளிலே கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். கர்த்தருக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அவருடைய செட்டையின் கீழே ஆரோக்கியம் இருக்கும் என்று சொன்னது போல இந்த நாளிலே தேவனுக்கு பயந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா துக்கங்களும் சந்தோஷமாய் மாறப்போகிறது. அதனாலதான் பார்க்கணும், துக்க நாட்கள் முடிந்து போகும். இந்த நாள்ல எந்த காரியத்துல துக்கமாய் இருந்தாயோ அந்த காரியம் முடிந்து போயிற்று. நீ பயப்படாத. வருட கணக்காய் மாத கணக்காய் இந்த நாட்கள துக்கத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்ற இல்லையா? அந்த துக்க நாட்கள் முடிந்து போயிற்று. ஒரு மன மகிழ்ச்சி நாட்களுக்குள்ளாய் நீ பிரவேசிக்க போகிறாய். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா.
இந்த நாளிலும் நீர் கூட இருந்து நீர் ஆளுகை செய்யும்படியாக அப்பா, நீர் அரவணைக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்துல துக்கமா இருந்தார்களோ அத்தனை நீ மகிழ்ச்சியாக்கி அவருடைய குடும்பத்திலே ஆண்டவரே சந்தோஷத்தை காணும்படியான காரியங்களை ஆண்டவரை செயல்படுத்தி நித்திய மகிழ்ச்சி அவருடைய தலைமையில் இருக்கும்படியான காரியத்தை செயல்படுத்தப்படுவதற்காய் நன்றி செலுத்துறையா. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. உன் சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த நாட்கள் எல்லா சஞ்சலங்களும் தவிப்பும் ஓடி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.